நான் கையில வச்சுக்கிறேன் பாத்தீங்களா, அந்த செடியோட பேர் தான் கீழாநெல்லி. நமக்கு இந்த கீழாநெல்லி செடின்னு சொன்னாலே ஞாபகம் வருது மஞ்சா காமாலை. இந்த செடி பாக்குறதுக்கு தான் ரொம்ப சிறுசு, ஆனா இதுல இருக்கிற மகத்துவமோ பெருசு. இந்த கீழாநெல்லி செடியை வச்சு மஞ்சா காமாலையை கூட சரி பண்ணலாம். இது நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மையும் கூட. முதல்ல இது மாதிரி கொஞ்சோண்டு கீழாநெல்லி செடியை வேரோட புடுங்கி எடுத்துக்கணும். ஏன்னா இந்த செடியோடைய வேறு, தண்டு, இலை எல்லாத்தையும் மருந்தா பயன்படுத்தலாம். நானும் வச்சிருந்த கீழாநெல்லி செடியை இது மாதிரி ஒரு அம்மியில போட்டு நல்லா ஒட்ட அரைக்க ஆரம்பிச்சேன். நல்லா ஒட்ட அரைச்சு ஒரு கோலி குண்டு அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் மோர்ல போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கணும். ஏன்னா இது மாதிரி அரைச்ச கீழாநெல்லி விழுதை எடுத்து மோர்ல கலந்து நல்லா கலக்கி குடிச்சாக்கா நம்ம கல்லீரல் ரொம்ப பலமாகும். அப்படி நம்ம உடம்புல இருக்கிற கல்லீரல் ரொம்ப பலமாச்சுனாக்கா நமக்கு இருக்கிற மஞ்சாகாமலை பிரச்சனை ஒரே வாரத்துல சரியா போயிடும். ஆனா முக்கியமா இந்த கீழாநெல்லி விழுதை கலந்த மோரை காலையில தூங்கி எஞ்சதும் வெறும் வயிற்றுலயே குடிக்கணும். அப்படி இதை நீங்க குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே தொடர்ந்து வாந்தி வரும். அதனால நீங்க பயப்பட தேவையில்ல. இதுக்கப்புறம் உங்களுக்கும் இது மாதிரி மஞ்சாகாமலை பிரச்சனை வந்ததுனாக்கா கொஞ்சோண்டு கீழாநெல்லி செடியை வேரோட புடுங்கி அம்மியில அரைச்சு ஒரு கோலி குண்டு அளவுக்கு எடுத்துக்குங்க. அந்த கீழாநெல்லி விழுதை எடுத்து மோர்ல கலந்து காலையில தூங்கி எஞ்சதும் வெறும் வயிற்றுல குடிச்சாலே போதும். கண்டிப்பா நமக்கு மஞ்சாகாமலை பிரச்சனை ஒரே வாரத்துல சரியா போயிடும்.